வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்ற நோக்கில் தமிழ் தேசிய பேரவையின் புரிந்துணர்வு உடன்படிக்கை இன்று திங்கட்கிழமை நண்பகல் 12 மணிக்கு கைச்சாத்திடப்படவுள்ளது. சாவகச்சேரி மருத்துவமனையில் காணப்படும் குறைபாடுகளுக்கு தீர்வு காணும் நோக்கில் மாதாந்தம் ஒரு கலந்துரையாடலை நிர்வாகத்துடன் மேற்கொள்வதற்காக 15 பேர் கொண்டு அபிவிருத்தி குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறையில் உள்ள புளியக்கூடல் இந்தன் முத்து விநாயகர் கோவில் நகைகளை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் 28 வயதான உதவி குருக்கள் ஒருவர் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டுக்குள் புகுந்து வயோதிபரின் மோதிரத்தை அபகரித்து சென்ற குற்றச்சாட்டில் இரு இளைஞர்கள் மானிப்பாய் போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறக்கூடும் எனவும் எதிர்வரும் ஆகஸ்ட் 15 முதல் 20ஆம் தேதி வரை வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிய வருகின்றது. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை பெறுவதற்கு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நடவடிக்கை எடுத்துள்ளார். அடுத்த மாதம் முதல் அனைத்து அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் 5000 ரூபாயால் அதிகரிப்பது தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று நாளை மறுதினம் புதன்கிழமை நடைபெறவுள்ளது. இச்சந்திப்பின் பின்னரே ஜனாதிபதி தேர்தலுக்குரிய திகதி அறிவிக்கப்படவுள்ளது என தெரிய வருகின்றது. அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடுகளை தீர்க்குமாறு வலியுறுத்தி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் இன்று திங்கட்கிழமை முதல் தொடர்ச்சியாக 2 வாரங்கள் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொழும்பில் பணியில் இருந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞனை காணவில்லை என்று மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மகளை விவாகரத்து செய்ய முற்பட்ட மருமகனுடன் தர்க்கப்பட்ட மாமனாரை அடித்து படுகொலை செய்த போதைப் பொருளுக்கு அடிமையான இளம் குடும்பஸ்தர் தலைமறைவாகியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் இருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை ஒன்று இன்று திங்கட்கிழமை கைச்சாத்திடப்படவுள்ள நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கந்தரோடையில் அமைந்துள்ள புளோட் அமைப்பின் அலுவலகத்தில் நடைபெற்றது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக தெரிவித்தவர்களிடம் 75 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏமாந்தவர்கள் வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைவாக சந்தேகத்தில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திச் சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.